பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போகலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில dhanusu rasi நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். dhanusu rasi அன்பர்களே, நேற்றைய தினத்திற்கு திரும்புவதில் எந்த பயனும் இல்லை. ஏனென்றால் அப்போது நீங்கள் வேறொரு நபராக இருந்தீர்கள். இந்த வரிகள் வெறும் சிந்தனை மட்டுமல்ல, இதுவே இன்றைய உங்களின் நிதர்சனம். நாம் 2025ஆம் ஆண்டின் இறுதி கட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். டிசம்பர் 22, 23, 24 காலத்தின் இந்த வாசலில் நின்று கொண்டு பின்னால் திரும்பி பார்ப்பது என்பது உங்கள் ஆற்றலை வீணடிப்பதே ஆகும். ஏனெனில் பிரபஞ்சம் இப்போது உங்களுக்காக விரித்திருக்கும் சதுரங்கம் நேற்றைய தினத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. ஹரஹர மகாதேவ். உங்கள் பிறப்பு dhanusu லக்னத்தில் அமைந்திருந்தால் அடுத்து 72 மணி நேரம் உங்களுக்கு சாதாரணமானது அல்ல. இந்த விவாதம் ஒரு சாதாரண தினசரி ராசி பலன் அல்ல, இது ஒரு வானியல் எச்சரிக்கை. உங்கள் ஜாதகத்தின் சமன்பாடுகள் முற்றிலுமாக மாறிவிட்டன. உங்கள் லக்ன பாபத்தில், அதாவது உங்கள் தலைக்கு மேல் இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தின் மிக சக்தி வாய்ந்த ஆற்றல்களின் மகா சங்கமம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. சூரியன் அதிகாரம், செவ்வாய் தைரியம் மற்றும் சுக்கிரன் பலம். இந்த மூன்று கிரகங்களும் நெருப்பு தத்துவ ராசியான தனுஷுவில் ஒன்றாக அமர்ந்துள்ளன. இது மிகவும் அரிதான ஒரு கூற்று சேர்க்கையாகும். உங்களிடம் ஆற்றல் மற்றும் சக்தியின் களஞ்சியமே உள்ளது. ஆனால் சரியான திசை இல்லாமல் இந்த ஆற்றல் அழிவை ஏற்படுத்தக்கூடியதாகவும் மாறக்கூடும். நான்காம் வீட்டில் சனி பகவான் உங்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கையில், ஏழாம் வீட்டிலிருந்து வக்ர நிலையில் உள்ள குரு பகவான் உங்களை பாதுகாத்து வருகிறார். அதே சமயம் 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் புதன் உங்கள் செலவுகளை சுட்டி காட்டுகிறார். இங்கே எழும் அடிப்படை கேள்வி என்ன நடக்கும் என்பது அல்ல, உண்மையான சவால் என்னவென்றால் இந்த அதீத ஆற்றலை நீங்க எப்படி கையாளப் போகிறீர்கள் என்பதுதான். அடுத்த சில நிமிடங்களில் நான் உங்களுக்கு தேவையில்லாத கதைகளை சொல்லப் போவதில்லை. இந்த 3 நாட்களுக்கான துல்லியமான செயல் திட்டத்தை நான் உங்களுக்கு வழங்கப் போகிறேன். இந்த 3 நாட்களில் நீங்கள் எப்பொழுது மௌனம் காக்க வேண்டும், எங்கே பணத்தை முதலீடு செய்ய வேண்டும் மற்றும் மிக முக்கியமான இந்த திரிகிரக யோகத்தை பயன்படுத்தி வரவிருக்கும் 2026ஆம் ஆண்டில் ஒரு வெற்றியாளராக எப்படி நுழைவது என்பதை நாம் ஆழமாக பகுப்பாய்வு செய்வோம். உங்கள் ஆற்றலை வீணான கோபத்தில் அல்லாமல் வெற்றியாக மாற்ற விரும்பினால் இந்த விவாதத்தின் இறுதி வரை என்னுடன் இணைந்திருங்கள். வாருங்கள், கிரகங்களின் இந்த நகர்வை புரிந்து கொள்வோம். நாள் 1 22 டிசம்பர் 2025 திங்கட்கிழமை. நண்பர்களே, திங்கட்கிழமை என்பது சிவபெருமான் மற்றும் சந்திர பகவானுக்குரிய நாளாகும். இன்றைய ஆரம்பம் மிகவும் சுபமான ஒரு நிகழ்வுடன் தொடங்குங்க. காலை நேரத்தில் சூரிய உதயம் முதல் சுமார் 10:06 வரை சந்திரன் உங்கள் லக்ன பாவமான dhanusu ராசியில் இருப்பார். இப்போது ஜோதிடத்தின் மிக ஆழமான ஒரு சூட்சுமத்தை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் லக்னத்தின் சந்திரன் இருக்கிறார். அவருக்கு நேர்கதியில் 180 டிகிரியில் 7ஆம் வீட்டில் தேவகுரு பிரகஸ்பதி குரு அமர்ந்துள்ளார். எப்போதெல்லாம் குரு மற்றும் சந்திரனுக்கு இடையே பார்வை தொடர்பு ஏற்படுகிறதோ அது வேத ஜோதிடத்தில் கஜகேசரி யோகம் என்று அழைக்கப்படுகிறது. கஜம் என்றால் யானை, கேசரி என்றால் சிங்கம். அதாவது யானை போன்ற பலம் மற்றும் சிங்கம் போன்ற பயமின்மை. காலை 10 மணி வரையிலான நேரம் உங்களுக்கு ஒரு தங்கமான நேரம். உங்களிடம் அசாத்தியமான தன்னம்பிக்கை இருக்கும். லக்னத்தில் சூரியனும் செவ்வாயும் இருப்பதால் உங்கள் தேஜஸ் மிக வலிமையாக இருக்கும். நீங்கள் எந்த அறைக்குள் நுழைந்தாலும் மக்கள் உங்களை கவனிப்பார்கள். நீங்கள் ஏதேனும் நேர்காணலுக்கு செல்கிறீர்கள் அல்லது ஏதேனும் பிரசன்டேஷன் கொடுக்க போகிறீர்கள் என்றால் அந்த வேலையை காலை 10 மணிக்கு முன்பே முடித்துவிட முயற்சி செய்யுங்கள். வெற்றி நிச்சயம். உறவுகளை பற்றி பேசினால் 7ஆம் பாவம் என்பது கூட்டாண்மை மற்றும் வாழ்க்கை துணையை குறிக்கும். அங்கே குரு அமர்ந்துள்ளார். லக்னத்திலிருந்து சந்திரன் அவரை பார்க்கிறார். இதன் அர்த்தம் இன்று காலையில் உறவுகளில் மிகுந்த இனிமை இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஏதேனும் பழைய சண்டை நடந்து கொண்டிருந்தால் இன்று காலை இதற்கு தீர்க்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் பார்ட்னர் உங்கள் பேச்சை கேட்பார் மற்றும் புரிந்து கொள்வார். பரஸ்பர புரிதலுக்கு இது மிகச்சிறந்த நேரம். ஆனால் கதையில் ஒரு திருப்பம் சரியாக காலை 10:06 வருகிறது. இந்த நேரத்தில் சந்திரன் dhanusu ராசியிலிருந்து விலகி மகர ராசிக்குள் நுழைவார். மகர ராசி உங்கள் ஜாதகத்தின் 2ஆம் பாவமாகும். சந்திரன் மாறிய உடனே உங்கள் முழு கவனமும் தன்னிடமிருந்து விலகி பணம் மற்றும் குடும்பத்தின் மீது திரும்பும். காலையில் இருந்த அந்த வேகம் மதியத்திற்குள் தீவிரமாக மாறும். மகர ராசி சனியின் ராசி. இது வேலை மற்றும் பொறுப்பை குறிக்கிறது. நீங்கள் திடீரென்று உங்கள் வங்கியிருப்பு, சேமிப்பு மற்றும் நிலுவையில் உள்ள பில்களை பற்றி கவலைப்படத் தொடங்குவீர்கள். தொழில் ரீதியாக இன்று கலவையான காலகட்டமாக இருக்கும். காலையில் ஒரு தலைவனை போல செயல்படுவீர்கள். ஆனால் மதியத்திற்கு பிறகு ஒரு கணக்காளரை போல் சிந்திப்பீர்கள். உங்கள் 12ஆம் வீட்டில் புதன் இருப்பதால் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்கள் அல்லது வெளிநாட்டு நிறுவனங்களுடன் தொடர்புடையவர்களுக்கு இன்று மதியத்திற்கு பிறகு நல்ல செய்திகள் கிடைக்கலாம். ஆனால் உள்ளூர் வியாபாரம் செய்பவர்கள் சற்று போராட வேண்டியிருக்கும். ஒரு விஷயத்துல சிறப்பு கவனம் செலுத்துங்கள். உங்கள் லக்னத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன் இருவரும் உள்ளனர். இவர்கள் இருவரும் நெருப்பு தத்துவ கிரகங்கள். இதனால் உங்கள் உடலில் பித்தம் அதிகரிக்கலாம். உங்களுக்கு தலைகணம், கண்களில் எரிச்சல் அல்லது இரத்த அழுத்தம் பிபி அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. எனவே இன்று காரமான உணவுகளை குறைத்து தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டும். கோபத்தை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இதில் உங்கள் ஆரோக்கியத்தை உடனடியாக பாதிக்கும். இன்று விநாயகர் சதுர்த்தி அப்படின்லாம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது விக்னங்களை அளிக்கும் விநாயகர் பெருமானுக்கான நாளுங்க. ஒவ்வொரு சதுர்த்தி தினங்கள் ஓகேங்களா. ஏதேனும் வேலை வெகு நாட்களாக தடைபட்டிருந்தால் நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு 21 அருகம்புல்லை சாற்றுங்கள். காரிய வெற்றி பெறுவதற்கான வழி திறக்கும்.
செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு வந்து நீங்கள் வந்து ரொம்ப எப்படி சொல்றது, மிகவும் உணர்திறன் மிக்க மற்றும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாகும். முதலில் ஜோதிட காரணத்தை புரிந்து கொள்ளுங்கள். தனுஷ் லக்னக்காரர்களுக்கு சந்திரன் எட்டாம் வீட்டின் அதிபதியாவார். எட்டாம் வீடு என்பது திடீர் நிகழ்வுகள், தடைகள், ரகசியங்கள் மற்றும் வேதனை ஆகியவற்றை குறிக்கும். இன்று நாள் முழுவதும் சந்திரன் உங்கள் இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இரண்டாவது வீடு என்பது தனம், பணம், வாக்கு, பேச்சு மற்றும் குடும்பம். எப்போது திடீர் நிகழ்வுகளின் அதிபதி தனஸ்தானத்தில் அமர்கிறாரோ அப்போது என்ன நடக்கும்? இன்று உங்கள் வாழ்வில் ஒரு திடீர் தன்மை இருக்கும். நீங்கள் நம்பிக்கையை விட்டிருந்த இடத்திலிருந்து திடீரென பணம் வரலாம். நீண்ட நாட்களாக சிக்கியிருந்த பழைய பேமெண்ட் திடீரென கிளியர் ஆகலாம். ஆனால் அதே அளவு திடீர் செலவுக்கு வாய்ப்புள்ளது. வீட்டில் ஏதேனும் பொருள் பழுதாகலாம் அல்லது மருத்துவ செலவு வரலாம். எனவே இன்றைய தினம் உங்கள் பைக்கு ஒரு ஜிப் போட்டுக் கொள்ளுங்கள். யோசிக்காமல் எதையும் வாங்காதீர்கள். இன்று கிரெடிட் கார்டை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். இரண்டாவது வீடு நமது பேச்சையும் குறிக்கிறது. இங்கே அஷ்டமாதிபதி அமர்வதும் அது சனியின் வீடாக இருப்பதும் உங்கள் பேச்சை கசப்பாகவோ அல்லது கடுமையாகவோ மாற்றலாம். இன்று நீங்கள் விரும்பாமலேயே எதிரில் இருப்பவரை அம்பு போல் தாங்கும் வார்த்தைகளை பேச நேரிடலாம். லக்னத்தில் செவ்வாய் இருப்பதால் கோபத்தில் பேச்சை வளர்க்கவும் வாய்ப்புள்ளது. சாப்பாட்டு மேஜையிலோ அல்லது குடும்ப கூட்டத்திலோ பழைய பிரச்சனைகளை கிளற வேண்டாம். ஒரு சிறிய விஷயம் மிகப்பெரிய சந்தையாக உருவெடுத்து அது சண்டையாக மாறக்கூடும். இன்று உங்கள் மௌனமே உங்களின் மிகப்பெரிய ஆயுதம். இன்று சந்திரன் திருவோண நட்சத்திரத்தில் இருப்பாருங்க. திருவோணம் என்றால் கேட்பது என்று பொருள். இந்த நட்சத்திரம் நமக்கு தரும் சிக்னல் என்னவென்றால், இன்று பேசுவதை விட்டு கேட்பதில் அதிக கவனம் செலுத்துங்கள். நீங்கள் இன்று ஒரு சிறந்த கேட்பவராக இருந்தால் பல பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பீங்க. மாணவர்களுக்கு இன்றைய நாள் சற்று சவாலாக இருக்கலாம். மனதின் ஒருமைப்பாடு குறையலாம். மனம் அடிக்கடி அலைப்பாயும். நீங்கள் படிப்பது போல் தோன்றும், ஆனால் மனதில் வேறு ஏதோ ஓடிக்கொண்டிருக்கும். எனவே இன்று படிக்க உட்காரும் முன் 5 நிமிடங்கள் ஓம் என்று உச்சரித்துவிட்டு பிறகு படிப்பை தொடங்குங்கள். ஒரு நல்ல வாய்ப்பாக அது வந்து அமையும். நல்லா மனப்பாடமாகுங்க. காலை 5:32 முதல் 7:08 வரை நீங்கள் வந்து சர்வ சித்தி யோகம் உள்ளது. இது பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த வாழ்க்கைக்காக, உங்களுடைய வாழ்க்கைக்காக ஏதேனும் பெரிய முடிவை எடுக்க விரும்பினால் அல்லது நீண்டகால இலக்கை நிர்ணயிக்க விரும்பினால் காலையில் சீக்கிரம் எழுந்து இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் எடுக்கப்படும் முடிவு எதிர்காலத்தில் வர பிரசாதமாக அமையும். ஓகேங்களா? அதே மாதிரி புதன்கிழமைக்கு வந்து எப்போவுமே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்திற்கு சாட்சியாக அமையும். பகல் நேரத்தில், அதாவது காலை முதல் மாலை 7:45 வரை சூழ்நிலைகள் நேற்றைய தினத்தை போலவே இருக்கும். சந்திரன் மகர ராசியில் இருப்பாருங்க. அதாவது நாள் முழுவதும் நீங்கள் அதே வேலைகளை செய்ய வேண்டும். வங்கி பணிகள், குடும்ப சந்திப்புகள் மற்றும் வழக்கமான வேலைகள் இதெல்லாமே இருக்கும். விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக கருதப்படுகிறது. எனவே பகலில் நிலுவையில் உள்ள வேலைகளை முடிப்பதில் கவனம் செலுத்துங்கள். ஆனால் உண்மையான ஆட்டம் மாலை 7:46 தொடங்கும். இந்த நேரத்தில் சந்திரன் மகர ராசியிலிருந்து விலகி கும்பராசிக்கு நுழைவாருங்க. கும்பராசி உங்கள் ஜாதகத்தின் மூன்றாம் பாவமாகும். மூன்றாம் வீடு என்பது தைரியம், இளைய சகோதர சகோதரிகள், சிறிய பயணங்கள் மற்றும் தகவல் தொடர்பு. இங்கே ஒரு முக்கியமான விஷயம், உங்கள் மூன்றாம் வீட்டில் ஏற்கனவே ராகு பகவான் வீற்றிருக்கிறார். மாலை நேரத்தில் சந்திரன் மூன்றாம் வீட்டிற்கு வந்த உடனேயே அவர் ராகுவை சந்திப்பார். ஜோதிடத்தில் இதை கிரகண தோஷம் என்று சொல்வார்கள். ஆனால் மூன்றாம் வீட்டில் ராகு மிகவும் பலம் வாய்ந்தவர். இந்த சேர்க்கை ஒரு வெடிக்கும் ஆற்றலை உருவாக்கும். கடந்த 2 நாட்களாக நீங்கள் உணர்ந்த பாரம், சோம்பல் அல்லது சலிப்பு இரவு 8 மணிக்கு மேல் மாயமாக மறைந்துவிடும். வாருங்கள், ஏதாவது செய்வோம் என்று உங்களுக்கு திடீரென தோன்றும். நண்பர்களுக்கு ஃபோன் செய்வீர்கள். சமூக வலைதளங்களில் எப்படி சொல்றது ஆக்டிவ் ஆவீங்க. சகோதர சகோதரன் வெளியே செல்லும் திட்டத்தை தீட்டுவீங்க. மூளை மிக வேகமாக வேலை செய்யும். நீங்கள் யூடியூபர், எழுத்தாளர் அல்லது மார்க்கெட்டிங் துறையில் இருந்தால் 24ஆம் தேதி, அது வந்து ஜனவரி 24ஆம் தேதி வந்து இரவு உங்களுக்கு மந்திரம் போல வேலை செய்யும். ராகு இணையம், சந்திரன் வந்து மனம். உங்கள் மனதில் வைரல் ஆகக்கூடிய ஒரு கிரியேட்டிவ் ஐடியா தோன்றலாம். உங்கள் படைப்பாற்றலை இன்று இரவு பாய விடுங்கள். ஆனால் ராகு மாயை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இரவு நேரத்தில் யாரேனும் அறிமுகம் இல்லாத நபர்கள் உங்களுக்கு கவர்ச்சிகரமான வாய்ப்பை வழங்கினால் அதை உடனடியாக நம்ப வேண்டாம். ராகு உங்களை நிதர்சனத்திலிருந்து விலக்கி அழைத்துச் செல்லலாம். மேலும் சந்திரன் ராகுவுடன் இருப்பதால் சிலருக்கு இரவில் பதட்டம் அல்லது தூக்கமின்மை பிரச்சனை ஏற்படலாம். அதிகமாக யோசிப்பதை தவிர்க்க வேண்டும். வரவிருக்கும் நாட்கள் உங்கள் காதல் வாழ்க்கைக்கு மிகவும் சிறப்பானவை. அதற்கான தயாரிப்பு இன்று மாலை முதலே தொடங்கிவிடும். இன்று இரவு உங்கள் துணையுடன் மனம் விட்டு பேச முடியும். தகவல் தொடர்பு இடைவெளி மறையும். ஆனால் கவனமாக இருங்கள். ராகுவின் தாக்கத்தால் எந்த பொய்யும் சொல்ல வேண்டாம். இல்லத்தரசிகளுக்கான சிறப்பு பகுதி. இப்போது நான் எனது வீடியோவின் ஒரு முக்கியமான பகுதிக்கு வருகிறேன். இது என் மனதிற்கு மிக நெருக்கமானது. இந்த பகுதி இல்லத்தரசிகளாக இருக்கட்டும், வீட்டின் அச்சாணியாக விளங்கும் என் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் உரியது. பாருங்கள், பெரும்பாலும் ராசி பலனில் நாம் தொழில் மற்றும் வியாபாரம் பற்றி பெரிதாக பேசுகிறோம். ஆனால் வீட்டில் நிர்வாகம் எப்படி நடக்கும் என்பதை யாரும் சொல்வதில்லை. dhanusu லக்ன பெண்களுக்கு இந்த நேரம் மிகவும் முக்கியமானது. முதலில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தின் 4ஆம் பாவத்தில், அதாவது வீடு மற்றும் சுகஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்துள்ளார். இதன் அர்த்தம் தெளிவானது. கடந்த சில நாட்களாக வீட்டு பொறுப்புகள் உங்கள் மீது அதிகமாக உள்ளன. காலை முதல் இரவு வரை நீங்கள் உழைக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டுகள் கிடைப்பதில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கவலைப்படாதீர்கள். இந்த 3 நாட்களில் கிரகங்களின் நிலை உங்களுக்கு எப்படி சாதகமாக உள்ளது என்பதை கேளுங்கள். டிசம்பர் மாதம் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து நல்லாதாங்க இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இனிமேல் வரக்கூடியது வந்து இன்னும் வேற லெவலில் சூப்பராக இருக்க போதுங்க. கஜகேசரி யோகம் உருவாகி சந்திரன் உங்கள் லக்னத்தில் இருக்கும்போது இந்த நேரம் உங்களுக்கு மாயாஜாலமானது. உங்கள் 7ஆம் வீட்டில் தேவகுரு பிரகஸ்பதி அமர்ந்துள்ளார். நீங்கள் உங்கள் கணவரிடம் ஏதேனும் கேட்க விரும்பினால், ஷாப்பிங் செய்ய விரும்பினால் அல்லது குழந்தைகளை பற்றி ஏதேனும் பெரிய முடிவு எடுக்க விரும்பினால் திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு முன்பாக உங்கள் விஷயத்தை சொல்லிவிடுங்கள். உங்கள் கணவர் உங்கள் பேச்சை கேட்பது மட்டும் இல்லாமல் அதை ஏற்றுக்கொள்வார். வீட்டில் உங்கள் ஆதிக்கம் வலுவாக இருக்கும். அதே சமயம் டிசம்பர் 23 செவ்வாய்க்கிழமை சற்று நிதானமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? சந்திரன் உங்கள் 2வது வீட்டில் அஷ்டமாதிபதியாக இருப்பார். இந்த நாளில் புகுந்த வீட்டினர் அல்லது நாத்தனார் ஆகியோருடன் வாக்குவாதம் ஏற்படுவதற்கான யோகம் உள்ளது. ஏதேனும் பல விஷயம் கிளறப்படலாம். எனது ஆலோசனை என்னவென்றால், செவ்வாய்க்கிழமை நீங்கள் சமையலறை பட்ஜெட்டிலும் கவனம் செலுத்த வேண்டும். திடீரென வீட்டில் ஏதேனும் பொருள் பழுதாகி உங்கள் மாத பட்ஜெட்டை சீர்குலைக்கலாம். இந்த நாளில் விவாதத்தில் ஈடுபடுவதற்கு பதிலாக உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். உங்கள் மௌனமே வீட்டின் அமைதியை காக்கும்.
அதே மாதிரி எல்லா நாளுங்க புதன்கிழமை எல்லா மாதத்துலேயுமே இந்த ஆண்டு ஃபுல்லாகவே வரக்கூடிய புதன்கிழமையில வந்து மாலை சந்திரன் 3ஆம் வீட்டிற்கு வரும்போது அந்த நேரம் உங்களுக்கான தனிப்பட்ட நேரம், மீ டைம். கடந்த 2 நாட்களில் சோர்வுக்கு பிறகு புதன்கிழமை மாலை நீங்கள் லேசாக உணர்வீர்கள். அன்று மாலை வீட்டு வேலைகளை சீக்கிரம் முடித்துவிட்டு உங்கள் பழைய தோழி அல்லது சகோதரிக்கு ஃபோன் செய்யுங்கள் அல்லது பக்கத்து வீட்டில் யாரையாவது போய் பாருங்கள். இந்த சிறிய மாற்றம் உங்கள் மனநிலையை புத்துணர்ச்சியாக்கும். 4ஆம் வீட்டில் சனி இருப்பதால் வீட்டின் எதிர்மறை ஆற்றலை விரட்ட இந்த 3 நாட்களில் ஒரு சிறிய பரிகாரம் செய்யுங்கள். வீடு துடைக்கும் போது தண்ணீரில் சிறிதளவு கல்லுப்பு போட்டுக் கொள்ளுங்கள். இது உங்கள் வீட்டின் அனைத்து எதிர்மறை ஆற்றலையும் உறிஞ்சி குடும்ப சண்டைகளை முடிவுக்கு கொண்டு வரும். சுருக்கம் மற்றும் பரிகாரங்கள். நண்பர்களே, இதுதான் 72 மணி நேர கணக்கு. வாருங்கள், இதை சுருக்கமாக புரிந்து கொள்வோம். இப்போது நீங்கள் திட்டமிட முடியும். திங்கட்கிழமை வந்து வெற்றிக்கான நாள். குறிப்பாக காலை நேரம் கஜகேசரி யோகத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் கடினமான வேலையை காலையில் 10 மணிக்குள்ளே முடிச்சிருங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை இது வந்து கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல் காக்க வேண்டிய நாள். இது சம்பாதிக்கிறதுக்கான நாள் அல்ல, சேமிப்பதற்கான நாள். இது பேசுவதற்கான நாள் அல்ல, மௌனமாக இருப்பதற்கான நாள். செவ்வாய்க்கிழமை நீங்கள் அமைதியாக இருந்துவிட்டால் நீங்கள் போரில் வென்று விட்டீர்கள். புதன்கிழமை இது மாற்றம் தரும் நாள். பகலில் சலிப்பு ஏற்படலாம், ஆனால் மாலை ஆக ஆக உங்கள் பேட்டரி சார்ஜ் ஆகிவிடும். உங்கள் ஆற்றல் சரியான திசையில் செலுத்துங்கள். மொத்தத்தில் தனுஷ் லக்னக்காரர்களுக்கு இந்த நேரம் அதிர்ஷ்டமானது. ஒரே நிபந்தனை என்னவென்றால் உங்கள் வாக்கையும் கோபத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் லக்னத்திற்கு அமர்ந்திருக்கும் செவ்வாய் உங்களை ஏதேனும் தவறு செய்ய வைக்கலாம். நண்பர்களே, பிரச்சனைகள் கிரகங்களால் வருகின்றன என்றால் அதற்கான தீர்வுகளும் நம் வேதங்களிலும் புராணங்களிலும் உள்ளன. இந்த நாட்களை வந்து சிறப்பான நாட்களாக மிகவும் எளிமையான மற்றும் சாத்வீகமான சில பரிகாரங்களை சொல்கிறேன். இவற்றை அவசியம் செய்யுங்கள். பரிகாரம் ஒன்று, உங்களுக்கு வந்து சதுர்த்தி அன்னைக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு வந்து நீங்கள் வந்து ஏதாவது அபிஷேக ஆராதனைகள் உங்களால் முடிஞ்சது அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வந்து வாங்கி கொடுங்க. அதே மாதிரி 108 முறை வந்து ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இது உங்கள் வேலையில் வரும் கண்ணுக்கு தெரியாத தடைகளை உடைக்கும். பரிகாரம் 2, சூரியனுக்குங்க. உங்கள் லக்னத்தில் சூரிய பகவான் அமர்ந்துள்ளார். ஆரோக்கியம் நன்றாக இருக்க அவரை வலுப்படுத்துவது மிகவும் அவசியம். தினமும் காலையில் குளித்த பிறகு நீங்கள் வந்து ஒரு சொம்புல வந்து தண்ணீர், குங்குமம் மற்றும் கொஞ்சம் அரிசி போட்டு சூரிய பகவானுக்கு நீங்கள் அர்ப்பணம் செய்யுங்கள். நீர் விடும் பொழுது ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. இது உங்களை தேஜஸை அதிகரிக்கும். பரிகாரம் 3, வாக்கு தோஷ நிவர்த்தி. சந்திரன் வாக்குஸ்தானத்தில் பாதிக்கப்படும் பொழுது அன்று இந்த பரிகாரத்தை அவசியம் செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று ஏழை அல்லது இல்லாத எளியவர்களுக்கு இனிப்பு பண்டம், அதாவது வெல்லம் அல்லது மிட்டாய் தானம் செய்யுங்கள். மேலும் அன்று வீட்டிலிருந்து கிளம்பும் பொழுது பெரியவர்களின் ஆசீர்வாதம் பெற்று செல்லுங்கள். நண்பர்களே, இறுதியில் நான் இதை மட்டும் சொல்வேன். கிரகங்களும் நட்சத்திரங்களும் தங்கள் வேலையை செய்யும். அவை தங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் இறைவன் மனிதனுக்கு கர்ம செயல் என்ற சக்தியை கொடுத்துள்ளார். உங்கள் கர்மா சுத்தமாக இருந்தால், உங்கள் நோக்கம் தெளிவாக இருந்தால் மற்றும் நீங்கள் உழைக்க பயப்படாவிட்டால் உலகின் எந்த கிரகமும் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது. இந்த நாட்கள் உங்களுக்கு மங்களகரமானதாக அமையட்டும். இதுவே என் பிரார்த்தனை. இந்த விரிவான பகுப்பாய்வு உங்களுக்கு பிடித்திருந்தால், எங்களின் இந்த முயற்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை அவசியம் லைக் செய்யுங்கள். இது எங்களுக்கு ஊக்கமளிக்கிறது. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. மேலும் கமெண்டில் ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது ஒரு நேர்மறை ஆற்றலை பரப்புகிறது. உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இதை ஷேர் செய்யுங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இதன் மூலம் வரும் காலத்தில் நீங்கள் முன்கூட்டியே தெரிந்து கொள்ள முடியும். மிக விரைவில் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வரக்கூடிய வாய்ப்புகள் தவற விட்டுறாதீங்க, கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.